Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi. நான் ஷர்மிளா. இன்றைக்கி மகா கந்த சஷ்டியோட நாலாவது நாள். நம்ம எப்பவும் போல் பிரம்ம முகூர்த்த டயத்துலேயே எந்திரிச்சு பூஜையை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி நாலாவது நாள் அப்படின்றனால விபூதி அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கேன். முதல் நாள் பால், அடுத்து தயிர், அடுத்து தேன். இன்றைக்கி விபூதி அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கேன். விபூதி அபிஷேகம் பார்த்தாலே உங்களுக்கு வந்து நோய், எந்த நோய் இருந்தாலும் அது தீந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவிலுக்கு போனால் நீங்கள் அபிஷேகம் பார்க்கும்போது விபூதி அபிஷேகம் கட்டாயம் பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் இந்த விரதம் பற்றி நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. எங்கள் ஏழு நாள் எங்களால் இருக்க முடியல, ஒரு நாள் மட்டும் எங்களால் இருக்க இருக்க முடியுமா, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தாராளமாக ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் நாள் சூரசம்ஹாரம் நடக்கும் பார்த்தீங்களா, அன்னைக்கு மட்டுமே நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். ஆறாம் நாள்னால் டேட்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஏழு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வருது. திருச்செந்தூரில் நவம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு நாளை காலிலேருந்து ஆறு மணி இந்தியன் டைம் பொறுத்த வரைக்கும் சூரசம்ஹாரம் நடக்க போகுது. அதே மாதிரி சஷ்டி திதியும் பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி நைட்டு பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகி நவம்பர் ஏழாம் தேதி நைட்டு ஒன்பது இருபதுக்கு வந்து சஷ்டி திதி முடியுது. இந்த சூரசம்ஹாரம் நடக்கிற அன்னைக்கு காலையில் வெள்ளனா எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு நீங்கள் வந்து கலசம் அமைக்கிறதா இருந்தாலும் அமைச்சிக்கலாம், கையில் காப்பு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். அன்னைக்கு முழுசாக விரதம் இருக்கணும். இல்லை எங்களால் வந்து விரதம் இருக்க முடியாது, ஒரு நேரம் சாப்பிட்டுக்கிறோம், இல்லை வந்து பால் பழம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். காலையில் ஒரு நேரம், சாயங்காலம் ஒரு நேரம் நீங்கள் பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு பூஜைகள் பண்ண ஆரம்பிக்கலாம். காலையிலேயே எந்திரிச்சதும் வந்து ஆறு ஷட்கோண கோலம் போட்டு ஆறு தீபம் ஏற்றிருங்க. ஏற்றிட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் வந்து சுவாமிக்கு படைச்சிட்டு நீங்கள் அதை சாப்பிட்டுக்கோங்க. பால் பழம் அந்த மாதிரி சொல்கிறேன்.
இல்லை முழு நேரம் முழு நாளும் நாங்கள் விரதம் இருக்கோம், சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து விரதம் விட்டுக்கிறோம் அப்படின்னாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். ஒரு நாள் விரதம் இருக்கவங்க மட்டுமே அன்றைக்கே நீங்கள் வந்து விரதமும் இருந்து ஈவினிங்க்கு மேலே சம்ஹா சம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் விரதம் விட்டுறலாம். இல்லை நாங்கள் வந்து தொடர்ந்து நாலு நாள் அஞ்சு நாள் பண்ணியிருக்கோன்னா அந்த சூரமா சம்ஹாரம் முடிஞ்சு அடுத்த நாள் திருக்கல்யாணம் அன்னைக்கு தான் நீங்கள் சுவாமிக்கு வந்து படையல் பண்ணி அந்த விரதத்தை வந்து நம்ம விட போகிறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விரதம் இருக்கவங்களுக்கு மட்டும் நான் அந்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்கிறேன். நீங்கள் காலையிலே குளிச்சுட்டு கலசம் வச்சுக்கோங்க. அது எப்படி வைக்கணும்னு நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். டே ஒன் வீடியோ, மகா கந்த சஷ்டியோட முதல் நாள்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதில் ஃபுல்லாக டீட்டெயில்டாக போட்டிருக்கேன். கலசம் எப்படி வைக்கிறது, காப்பு கட்டுறதுலேருந்து எல்லாமே வந்து டீட்டெயில்டாக இருக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிவிட்டு பால் பழம் வச்சு நீங்கள் சுவாமி கும்பிட்டுட்டு சூரசம்ஹாரம் லைவில் பார்க்குறதா இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா விரதம் இருக்கிறதுனால நல் மயக்கமாக இருக்கும், ரொம்ப டல்லாக இருக்கும், டயர்டாக இருக்கும். ஸோ அதனால் நிறைய வாட்டர் கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படியே ஒரு செம்பு நிறைய தண்ணியை ஒரே நேரத்தில் குடிக்காதீங்க. அது ஒரு மாதிரி ரொம்ப ஏதாவது வாமிட் கூட வர வாய்ப்பு இருக்குது. லைட்டாக அப்பப்போ சிப் பண்ணி சிப் பண்ணி குடிச்சிக்கிட்டே இருங்க விரதம் இருக்க டயத்தில். ஸோ தண்ணி குடித்து ஓரளவுக்கு நல்லா நார்மலாக இருந்தால் மட்டுமே நீங்கள் வெளியே போங்க. இல்லைன்னா லைவில் கூட நீங்கள் சூரசம்ஹாரம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கரெக்டாக சூரசம்ஹாரம் முடியும் போது தலை கீழே விழுகிறப்போ நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு தலைக்கு குளிச்சுக்கோங்க. கண்டிப்பாக குளிச்சுட்டு வீட்டில் திரும்பவும் ஷட்கோண கோலத்தில் ஆறு விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் நெய்வேத்தியம் படைச்சிட்டு அதை நீங்கள் சாப்பிட்டு அந்த விரதத்தை விடலாம். இல்லை நீங்கள் கோவில்லே வந்து யாராவது உங்களுக்கு பாலோ இல்லை ஏதாவது ஒன்று கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி சாப்பிட்டுட்டு நீங்கள் இந்த விரதத்தை விடலாம். ஸோ தாராளமாக நீங்கள் அந்த மாதிரி கோவிலில் கொடுக்குற பிரசாதம் வாங்கி சாப்பிட்லாம் அன்னைக்கு. அது முருகரே உங்களுக்கு கொடுத்த ஒரு பிரசாதம், சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். அதே மாதிரி எந்நேரம்னாலும் இப்போ உங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் சூரசம்ஹாரம் நடக்குது, நைட்டு தான் நடக்குது, நாங்கள் அப்போ வந்து குளிக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக குளிக்கணும். எப்போ சூரசம்ஹாரம் முடிஞ்சுதோ வீட்டுக்கு வந்த உடனே குளிச்சுட்டு ஆறு விளக்கு சட்கோண கோலத்தில் போட்டுட்டு நெய்வேத்தியம் படைச்சிட்டு அதை நீங்கள் சாப்பிட்டு இந்த விரதத்தை விடணும். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் வந்து கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோ இதோட முடியுது. நாலாவது நாள் நம்ம சிறப்பாக வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணியாச்சு. விரதமும் வந்து போய்கிட்டே இருக்குது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா எனக்கு பெருசாக டயர்டே ஆகலை. கடவுளுடைய புண்ணியம், கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் ஏதோ நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து கொஞ்சம் கூட டயர்ட் ஆகலை, நார்மலாக இருக்கேன். மேபி இன்னும் ஒரு நாலு நாள் இன்னும் ஒரு நாளைக்கு நாளான்னைக்குள்ளே தெரியும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
எத்தனை பேர் நல்லபடியாக விரதம் பண்ணிகிட்ருக்கீங்க, போய்கிட்டுருக்கு, எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. சரி, இந்த வீடியோ இதோட நான் முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சின்ன சப்ஸ்கிரைப் பட்டன் தானே, அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். So bye.